ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. இன்றைக்கி வந்து நார்மலாக தான் வீடியோ போட போகிறேன். நேற்று வந்து நான் வீடியோ போடலை. இன்றைக்கி நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, நேற்று வந்து என் தம்பியை பார்க்க போனேன். சிரிக்கிறதுக்காக நான் சொல்லலை, நானும் எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன சொல்கிறதுனா, மனசெல்லாம் ரொம்ப வேதனையாக அழுத்தமாக இருக்குது. எங்கள் குடும்பத்தில் யாருமே நாங்கள் நிம்மதியாகவே இல்லை. நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் பண்ணின தப்புக்கு நீ உள்ளே போக தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நேற்று எங்கள் வக்கீல் வந்து ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துருந்தாரு. யார் யார் மேலே என்னென்ன தப்புன்னு கூட சொல்லியிருந்தார். அதில் வந்து என் தம்பி எந்த குழந்தைகளுமே இது பண்ணக்கவே கிடையாது. அதனால அவன் மேலே தப்பு இருக்கோ ரைட்டோ, அது வந்து நம்ம வந்து போலீஸ் பார்த்துக்குவாங்க, நம்ம வக்கீல் பார்த்துக்குவாங்க, ஜட்ஜ் பார்த்துக்குருவாங்க. இப்போ நம்ம அதை பற்றி நம்ம பேச போகிறது கிடையாது. அவன் வெளியே வர்றப்ப வரட்டும், தண்டனை முடிஞ்சு கூட வரட்டும், இல்லை அவன் மேலே நியாயம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லி கூட அவன் வெளியே வரட்டும். அது வந்து வர்றப்ப வரட்டும், நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல. நான் இப்போ வந்து சின்ன சின்ன யூடியூப்பர் ஏன் இப்படி அவதூறு பரப்புறீங்க? உங்கள் ஃபேமிலி கதையை நாங்கள் பேசுகிறோமா? நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு பாப்புலர் ஆகிறதுக்கு சின்ன சின்ன யூடியூப்பர்கள்லாம் வந்து தேவையில்லாமல் நிறைய பேசுகிறீங்க. நிறைய இல்லை, ஒன்றுனா ரெண்டு, ரெண்டுனா மூணு, மூணுனா நாலு அப்படி பேசுகிறீங்க. எதுக்கு நீங்கள் பாப்புலர் ஆகிறதுக்கு? எங்கள் ஃபேமிலி தான் உங்களுக்கு கிடைச்சாங்களா? யாரா யாரா என்னத்தடா பண்ணி பாப்புலர் ஆவாங்க, அவங்கள வச்சு நீங்கள் வந்து முன்னேறி காசு வாங்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? ஓ, உங்களை ரொம்ப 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 உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப பாராட்டுறேன். அதுவும் ரொம்ப ரொம்ப மோசம் பண்ணுறது வந்து சின்ன சின்ன யூடியூப்பர் தான். ரொம்ப ரொம்ப அவங்க தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. சரி, நீங்கள் முன்னேறி வர்றதுக்கு உங்கள் ஃபேமிலியை பற்றி நீங்கள் பேசலாமே. உங்கள் ஹஸ்பண்டை பேசுங்க, இல்லை நீங்கள் சண்டை போடுறத போடுங்க, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணி போடுங்க. நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி போடலையா, அது மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணி போங்க. யாரா வந்து சீக்கிரம் பாப்புலராவா அவங்கள வச்சு முன்னேறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? ஓ ஓ ஹோ ஹோ, ரொம்ப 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 உங்களுக்கெல்லாம் ரொம்ப நான் பாராட்டுறேன். அடுத்தவங்க குடும்பத்தை பேசணும்னு உங்களுக்கு தோணுது பார்த்தீங்களா? நான் அதுக்காகவே வந்து சின்ன சின்ன யூடியூப்பருக்கெல்லாம் வந்து நன்றி சொல்லணும் கண்டிப்பாக. அடுத்தவங்க என்னடா பண்ணுவாங்க, அவங்கள பற்றி பேசுவோம், அவங்கள பற்றி புரணி பேசுவோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்கள். அப்பா எங்களாலேயே முடியலை, உண்மையாகவே முடியலை. அதுவும் ஒரு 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 சிஸ்டர்னு கூட சொல்ல முடியாது, ஒரு அம்மாலாம் வந்து உட்காந்து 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 லைவில் அந்த அம்மாவுக்கு வீவர்ஸ் போகிறதே கிடையாது. ஆனால் அந்த அம்மா வந்து உட்காந்து உட்காந்து எங்களையே தான் பேசுது. ஆனால் வாய் வலிக்குமோ வலிக்காதோ, இத்தனைக்கும் 3 மணி நேரம் 4 மணி நேரம் அந்த அம்மா பேசுது. எதுக்கு தான் அப்படி பேசுதுன்னு எங்களுக்கு தெரியலை. எனக்கு வந்து கோபம்லாம் வருது. நான் ஏன் கோபத்தை அடக்கிக்கிட்டு இருக்கேன்னா, கோவப்பட்டா இப்போ வந்து நம்ம கோவப்படக்கூடாது. நம்ம கோவப்பட்டா நம்ம காரியத்தை சாதிக்க முடியாது. அதனால நான் அந்த அம்மா மேலே கோவப்படலை. நம்ம வந்து முறைப்படி அவங்களுக்கு என்ன வந்து சொல்லணுமோ நம்ம அதை சொல்லிக்கிறோம், அதை பண்ணிக்கிறோம், ப்ராப்பராக பண்ணிக்கிறோம். நம்ம அதை வந்து நம்ம போலீஸ் அவங்கள வச்ச போலீஸ்காரங்க அந்த அவங்க அந்த சாருங்களை வச்சே நம்ம மூவ் பண்ணிக்கிறலான்னு நாங்கள் வந்து எங்கள் வக்கீல்கிட்ட எல்லாம் நாங்கள் பேசுதான். ஏன்னா ரொம்ப வந்து அந்த அம்மா வந்து எங்களை ரொம்ப அவதூறு பரப்புகிறாங்க. எங்கள் வீட்டில் அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, அது இது, அப்பா வாயே அவங்களுக்கு வலிக்குமோ இல்லையோ, ஆனால் அந்த அம்மா வந்து லைவில் உட்காந்து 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 பேசுகிறாங்க. அம்மா நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேம்மா, நீங்களும் எனக்கு அம்மா தான். எங்கள் அம்மா இருந்திருந்தாலும் கூட எங்கள் அம்மாவுக்கு ஒரு 48 வயசு இப்படி தான் இருந்திருக்கும். ஏன்னா நீங்களுமே எனக்கு எங்கள் அம்மா அம்மா மாதிரிம்மா. நான் அம்மானே உங்களை கூப்பிட்றேம்மா. அம்மா நீங்கள் வேறு எந்த கதை வேணாலும் பேசுங்கம்மா. ஏம்மா உங்கள் ஹஸ்பண்டு கதை இருக்குது, அதையே நீங்கள் உட்காந்து உட்காந்து உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் பாட்டுக்கு கேவலப்படுத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. அந்த கதையை பேசுங்கம்மா. நீங்கள் இப்போ வந்து 44 45 வயசில் பாப்புலர் ஆகுறதுக்கு அம்மா ஏம்மா எங்களை உட்காந்து உட்காந்து பேசுகிறீங்க, ப்ளீஸ்மா. எங்களை வந்து உட்காந்து ப்ளீஸ்னால் உங்கள்கிட்ட நான் கெஞ்சி உங்கள்கிட்ட என்னால் முடியலைம்மா. நானே சொல்கிறேம்மா, உங்கள்கிட்ட என்னால் மோத முடியலைம்மா. ஏன்னா நாங்கள் வந்து தப்பு செஞ்சிட்டோம், நீங்கள் வந்து தப்பு செய்யலை, அதனால வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்கம்மா, கரெக்டு தாம்மா. ஏன்னா திவ்யான்ற ஒரு கேரக்டரை கூட்டு வந்ததே நாங்களாக கண்டுபிடிச்சி தானம்மா கூட்டு வந்தோம். ஏன்னா மக்களுக்கு தெரியாதுல்ல, நீங்கள் வந்து எங்கெங்கே சுற்றி என்னென்ன பண்ணீங்கன்னு மக்களுக்கு தெரியாதுல்லம்மா, எங்களுக்கும் தெரியாதுல்லம்மா. அதனால நாங்கள் என்ன பண்ணுறது? எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், என்ன பேசுகிறதுன்னு கூட எனக்கு தெரியலை வீடியோவில். ஆனால் வந்து தயவு செய்து மக்களே, நான் நீங்கள்லாம் சொல்கிறீங்க நீ தப்பு பண்ணவ கூட்டி கொடுத்து அந்த மாதிரிலாம் நிறைய பேசுகிறீங்க. ஆனால் நான் ஒன்றே ஒன்று நான் மட்டும் சொல்கிறேன், உங்களால் என் வாழ்க்கை கெடும். எனக்கு நல்லா தெரியும். என் ஹஸ்பண்டு வந்து நம்ம வந்து அந்த சிவகாசி அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, என் வாழ்க்கை, என் குழந்த, நான் என் குழந்தைங்க, நானும் நடு ரோட்டில் நாங்கள் நிற்க போகிறோன்னா அது வந்து உட்காந்து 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 லைவு பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களால் மட்டும்தான் என் வாழ்க்கை போகும். ஏன்னா என் வீட்டுக்காரர் அடிக்கு ஒரு தடவை சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. சண்டை எங்கள் வீட்டில் சண்டை அனுதினமும் சண்டை தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அவரோட சொந்தக்காரங்கள்லாம் வந்து யாரும் பேசுகிறதில்லைன்னு சொல்லி என் வீட்டுக்காரர் அனுதினமும் என்கிட்ட சண்டை போட்டுட்ருக்காங்க. அது போல் சின்ன சின்ன யூடியூப்பர்கள்.
அவங்களும் நிறையா அவதூறு பரப்பி கண்டிப்பாக நல்லா இருந்த என் வாழ்க்கையை நீங்கள் கெடுக்கத்தான் போகிறீங்க, கெடுத்துட்டீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இனி ரொம்ப அது பெருசாகிறதுக்குள்ளே தயவு செய்து மக்களே, இந்த வீடியோவை யார் பார்த்தாலும் சரி, நம்ம யாரோ ஒருத்தவங்க நீங்கள் பார்ப்பீங்க, வக்கீலோ போலீஸ்காரங்களோ யாரோ என் வீடியோ வந்து முழுசாக பார்க்குறவங்க யார் பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக என் வாழ்க்கையை மட்டும் நீங்கள் எங்கள் ஹஸ்பண்ட்கிட்டேருந்து என்னை காப்பாற்றி கொடுங்க. ஏன்னா அவள் உட்காந்து உட்காந்து லைவில் எங்களை கேவலப்படுத்த கேவலப்படுத்த என் வாழ்க்கைக்கு ப்ராப்ளம் ஆகிக்கிட்டு இருக்கு. எனக்கு போகிறதுக்கு இடம் கிடையாது. நான் எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போய் 13 வருஷம் ஆச்சு. நான் எங்கள் வீட்டுக்கு நான் போகிறதே கிடையாது. எங்கள் ஹஸ்பண்டு கூட மட்டும்தான் நான் கஷ்டமோ நஷ்டமோ நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த வாழ்க்கையே இவ கெடுக்க பார்க்குறாங்க. நான் வந்து என் வாழ்க்கை வந்து நான் நடு ரோட்டில் நானும் என் குழந்தைகளும் நான் நின்றேன்னா என்னை யார் யார் அவதூறு பரப்புகிறாங்களோ அவங்களெல்லாம் என் பிள்ளைகளோட போய் நடு ரோட்டில் உட்காந்து கண்டிப்பாக இதுக்கு என்ன நடவடிக்கையோ நான் எடுக்க சொல்லிடுவேன். என்னை உட்காந்து உட்காந்து பேசினா நான் ஒத்துக்க மாட்டேன் இனிமேல் வந்து. ஏன்னா வந்து எங்கள் ஹஸ்பண்டு வந்து இதை வந்து பெருசாக நினைக்கல. இப்போ வந்து எல்லாத்தையுமே அவர் பெருசாக நினைக்கிறாரு. நான் அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சின்ன யூடியூபருக்கும் சரி, என்னை உட்காந்து லைவில் உட்காந்து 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 கார்த்தி சோனா, கார்த்தி சோனா திவ்யா, கார்த்தி சோனா திவ்யா அப்படின்னு நீங்கள் அவதூறு, திவ்யாவை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, சரிங்களா? அவளே கண்டென்ட்டு போயிட்டா நாங்களும் அதையே சொல்கிறோம், நாங்கள் கண்டென்ட்டுன்னு நாங்களும் சொல்லிட்டோம், ஓகேங்களா? எங்களுக்கும் அவளுக்கும் சம்மந்தம் கிடையாது. சம்மந்தம் கிடையாதுன்னா அவளை போய் நான் பார்க்கத்தான் போகிறேன். அதுக்காக நான் வந்து ஒரு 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 படி முன்னேற்றினவங்களை வந்து நம்ம வந்து நான் வந்து கைவிட விரும்பலை, சரிங்களா? கைவிடையும் நான் நினைக்கலை. அதனால இன்னைக்கு நான் அவளை கண்டிப்பாக பார்க்கத்தான் போகிறேன். ஓகேங்க, பாய். நான் வளவளன்னு பேச விரும்பலை. ஓகே, பாய்.